ஆபத்தான சூழ்நிலை வரும்போது உங்களுக்கு விரோதமாய் கூடுகிறார்களா பள்ளிக்கு பழி வாங்க துடிக்கிறார்களா அது நிமித்தம் நீங்க மிகவும் மன அழுத்தத்தினால் பாதிக்கப்படுகிறீர்களா கத்த சொல்கிறார் வேண்டாம் ஏனென்றால் சங்கீதம் முப்பத்தி ஆனாலும் எனக்கு ஆபத்து உண்டான போது அவர்கள் சந்தோஷப்பட்டு கூட்டம் கூடினார்கள் நீசரும் நான் அறியாதவர்களும் எனக்கு விரதமாய் கூட்டம் கூடி ஒயாமல் என்னை நிந்தித்தார்கள் எரியும் தீயிலே எண்ணெயை கோரி விடுகிறது போலதான் தாபீதின் வாழ்க்கையிலே பலவீனங்களும் போராட்டங்களும் சவால்களும் அவனிடம் வந்த போது எதிரிகள் ஏகமாய் கூட்டம் கூடி ஏகப்பட்ட நிந்தனையினாலே ஈரல் பிளக்கும் விதத்திலே செயல்பட்டார்களாம் அன்புக்குரியவர்களே உங்கள் வாழ்க்கையிலும் கூட இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் உங்களை மிகவும் வருத்தி உங்கள் வாழ்க்கையை கலங்கடித்துக் கொண்டிருக்கிறதோ கலங்காதிருங்க எத்தனை பேர் உங்களுக்கு விரதமாய் எழும்பினாலும் யார் உங்களுக்கு எதிராக கைகொட்டி சரித்தாலும் ஆண்டவரின் கரம் உங்கள் மேல் இருக்கிறது ஆண்டவருடைய பிரச்சனம் உங்கள் மேல் இருக்கிறது யார் உங்களை விட்டு விலகி போனாலும் அவர் உங்களை விட்டு விலகவே மாட்டார் உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நம்மோடு கூட இருப்பேன் என்று நம்முடைய அருள்நாதர் வாக்கு மாறாத கத்தர் இந்த நாளிலே உங்களோடு கூட இருக்கின்றார் ஆபத்து உண்டான போது மனிதன் விலகுவான் ஆபத்து உண்டாகிற சூழ்நிலையிலே மனிதன் விலகுவான் மனிதன் நிந்திப்பான் மனிதன் கை கொட்டி சிரிப்பான் மனிதன் உங்களை தூஷித்து தெருவிலே தூற்றுவான் கத்தரோ உங்கள் வியாகுலம்

ஆவியின் வல்லமை உடைய பிள்ளைகளை சமாதானப்படுத்திக் காய் ஸ்தோத்திரம் ஏசுவின் நாமத்தில் பிதாவே